இவர்கள்தான் தங்கள் இறைவனின் நேர்வழியில் இருப்பவர்கள். மேலும் இவர்களே வெற்றியாளர்கள். இந்த நேர்வழியில் இருப்பவர்கள் இவர்கள்தான் வழிபடுகிறார்கள், வழிபாடும் செய்கிறார்கள். யார் உள்ளத்தில் அறிவிக்கப்பட்டதை ஏற்றுக்கொண்டு வழிபட்டு அதை வாழ்க்கையில் கடைபிடிக்கிறார்களோ, வழிபாடு செய்கிறார்களோ, இவர்களே வெற்றியாளர்கள், நேர்வழியில் இருப்பவர்கள் என்று இறைவன் அறிவிக்கின்றான். ஒவ்வொருவருக்கும் தனித்தனி வழி, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நேரத்திலும் வழிபடுதல் வேறு வேறு. அவர்கள் அந்த வழிபட்டதற்கேற்ப வழிபாடு செய்வதும் தனித்தனியாக. உணர்வை ஏற்றுக்கொண்டதுதான் அவர்களை ஒன்று சேர்த்து வைக்கின்றது. நீங்கள் எங்கிருந்தாலும் எந்த காரியத்தில் ஈடுபட்டிருந்தாலும் உங்களை நான் ஒன்று சேர்ப்பேன். இது இறைவாக்கு. இவ்வாறு யார் வழிபட்டு உள்ளத்திற்கு வழிபட்டு பின்னர் வழிபாடும் அதை வாழ்க்கையில் கடைபிடிக்கவும் செய்கிறார்களோ அவர்கள் நேர்வழியில் இருப்பவர்கள், இறைவனுடைய பாதையில் இருக்கின்றார்கள். இந்த வழிபடுதலும் வழிபாடும் மறைவானவை, ஒவ்வொருவருக்கும் தனித்தன்மையானவை. எல்லா நேரங்களிலும் நீங்கள் செய்யக்கூடிய வழிபடுதலும் வழிபாடுமாகும். எல்லா நேரங்களிலும் அனைவரும் செய்யக்கூடிய வழிபாடாகும்.